ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னடா சாப்பிட்லாம், எதுடா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசனை விட்டாச்சு. அது புதன்கிழமை வந்து நான்வெஜ்ஜே சாப்பிடணுமா, ஏன் அசைவ சா அசைவம் சாப்பிடணுமா, சைவம் சாப்பிடக்கூடாதான்னு யோசனை பண்ணிகிட்டு இருக்கும்போது டக்குன்னு பார்த்தா வீட்டில் பாஸ்மதி ரைஸ் இருந்துச்சா, யோசனை பண்ணாங்க. டக்குன்னு எடுத்தாங்க, பட்டாணி பாத்தாக்கிட்டாங்க. எப்போ பார்த்தாலும் நான்வெஜ்ஜே கேட்குறீங்க, கொஞ்சம் வெஜ்ஜு சாப்பிடுங்கட்டாங்க. அப்புறம் என்ன, அதுக்கு வந்து ஒரு குருமா வச்சாங்க. என்ன குருமான்னு கேட்குறீங்களா? பச்சை பட்டாணி, பட்டர் பீன்ஸ், உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு ஒரு நல்லா சூப்பர் குருமா வச்சுருக்காங்க. குருமாவும் ஒன்லி இந்த பேர் என்ன டக்குன்னு வர மாட்டேங்குது, பட்டாணி பாத். ஏக்கா இது பேர் பிரியாணி சொல்லலாமா?
பட்டாணி புலாவ்.
ஒயிட் பிரியாணி சொல்லலாமா?
ம், சொல்லிடலாம்.
சொல்லிக்கலாமா? சைவ பிரியாணி
ம்.
இல்லை, சிக்கன் போட்டு சிக்கன் பிரியாணி ஆயிரும்ல.
ம். ம். ம்.
ஓகே, இன்றைக்கி வந்து பட்டாணி பாத் பிரியாணி, அதுக்கு பட்டர் பீன்ஸ், பச்சை பட்டாணி எல்லாம் போட்டு சூப்பர் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் கடையெல்லாம் கிடைக்காதுங்க, வீட்டில் செஞ்சு சாப்பிட்ணும். இது எப்படி செய்யணும்னு தெரியலனா போய் பாருங்க, யூடியூப்ல போய் போட்டிருப்பாங்க. இல்லைன்னா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் ரெசிபி சொல்கிறோம். ஓகே, அதனால் இன்றைக்கி வந்து இன்றைக்கி ஐட்டம் இதுதான், சைவம் தான். சைவம் சாப்பிட்டா நல்லதுங்கிறாங்க உடம்புக்கு. அதனால் வாரத்துக்கு ஒரு நாளாவது சைவம் சாப்பிடணும்ல. அப்படி டெய்லி அசைவம்னு கேட்காதீங்க, அப்படிலாம் கிடையாது. சைவம் கிடைக்கணும் சைவம், அசைவம் கிடைக்கும் அசைவம், கிடைக்கிறத சாப்பிட்டு போயிட்டே இருக்கணும்ல. Okay friends, bye bye.